ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது கையில வந்து முதலீடே இல்லாமலே நீங்க வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கோம். முதலீடே இல்லாம ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டியும் கொடுத்து, அந்த வண்டிக்கு 6 மாசம் இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து, ஜெனரல் சர்வீஸும் பண்ணி கொடுத்து, உங்களுக்கு பிசினஸுக்கான எல்லா விதமான சப்போர்ட்டும் நம்ம மாறன் கார்ஸ்ல கிடைக்கும். வந்து பாருங்க வாங்க. ஃபுட் ட்ரக் போடுறது கூட இந்த வண்டி ரொம்பவே பெஸ்டா இருக்கும். 1 கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி, வெறும் 7000 கிலோமீட்டர், 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ், 6 மாசம் இன்ஜின் வாரண்டி. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டிக்கு நாம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.50 கோட் பண்றோம். டைரக்டா வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி பெஸ்டா ஒரு பிரைஸ்ல முடிச்சு தரலாம். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது எல்லாமே சிறந்த முறையில் பக்காவாக சர்வீஸ் பண்ணி மற்ற டீலரை விட குறைந்த விலையில நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆஃபீஸில் வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாடா ஏஸ் 2020க்கு மேலே இருக்க டாடா ஏஸ் வண்டிங்களுக்கு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 2020க்கு மேலே இருக்க எல்லா வண்டிக்குமே 6 மாதத்துக்கு ஃப்ரீயாக ஸ்கேனிங் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வாரண்டின்றது எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், இன்ஜினில் எந்த ப்ராப்ளம்னாலும் ஒரு சப்போர்ட் எங்கள் கிட்ட இருந்து கொடுக்கணும். அப்போதான் வண்டி எடுத்த உங்களுக்கு அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியும், அடுத்தடுத்து வாழ்க்கையில முன்னேற முடியுன்றதுக்காக நம்ம இந்த வாரண்டி ஆப்ஷன் கொடுக்குறோம். நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வண்டி ஆல்ரெடி ஏற்கனவே ஓடி நின்ற ஒரு வண்டிக்கு இன்ஜினுக்கு வந்து நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த வண்டியை பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருப்போம் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல இருக்க எல்லா வண்டியுமே ஒவ்வொரு வண்டியுமே என்னோட சொந்த வண்டி மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வண்டி எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு எந்த ஒரு செலவும் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாதுன்றத மனசுல வச்சுட்டு மனசுக்கு நேர்மையா இந்த தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சக்சஸ்க்கு காரணம் அதுதான். நீங்க வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. அதுவும் நம்ம மாறன் கார்ஸ்ல எடுக்கிற டாடா ஏஸ் 2020க்கு மேல இருக்கிற வண்டிங்களுக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன், 6 மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங்கோட கொடுக்குறேன். இந்த ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும், உங்களுக்கு தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனால நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா போங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல வாரண்டியோட கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்ம கிட்ட வண்டி எடுத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாக்குற நீங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கொடுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை டாடா ஏசி இல்லை லோடு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், வாங்க பார்க்கலாம். நம்ம Vannam Media ல ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஃபுல் ஃபைனான்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். எதுக்காக நம்ம ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம்னா, கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட திறமை இருக்கும், ஆனால் வண்டி சொந்தமாக எடுத்து ஓட்டுறதுக்கு பணம் இருக்காது. அது மாதிரி கஷ்டப்படுற ஃபேமிலிகளுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது கையில் வந்து முதலீடே இல்லாமலே நீங்கள் வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டின பாடி தெளிவாக இருக்கும். நம்மளே கட்டின பாடி தான். பிளாட்ஃபார்ம் எல்லாமே களை தகடு போட்டு கட்டியிருக்கோம். 4 டயருமே MRF புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.20 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி தரலாம். வந்து பாருங்கள். ரேட்டும் பெஸ்ட்டாக கொடுத்து உங்களுக்கு 6 மாதம் இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லா பக்காவான சர்வீஸும் பண்ணி கொடுக்குற ஒரே இடம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் மட்டும்தாங்க. மறந்துடாதீங்க. நம்ம வாரண்டியோட கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. டாடா ஏஸ் லோடு வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு 4 வீடியோ கண்டிப்பாக மினிமம் 4 வீடியோ நினச்சா கண்டிப்பாக வந்துடும். வாரத்துக்கு ஒரு வீடியோ நினச்சா கண்டிப்பாக வந்துடும். நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சப்போர்ட்டும் நம்மகிட்ட இருக்கு. ஃபைனான்சியல் சப்போர்ட்டு, இன்சூரன்ஸ் சப்போர்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் சப்போர்ட்டு. அதனால நீங்கள் வந்து எல்லா விதமான சர்வீஸுமே நம்ம பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் எங்கேயுமே வெளியே தேடி போகவே தேவை கிடையாது. வந்து பாருங்க. பக்காவாக A to Z எல்லா வேலையும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வண்டியை பக்காவாக டெலிவரி கொடுக்குறோம். வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் வண்டி ஓட்டலாம். நம்ம மாறன் கார்ஸில் எடுத்தீங்கன்னா நம்பி வாங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2018 மாடல். இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு டாடா ஏஸ் இன்ஜின் ஆல்டர் பண்ணியிருக்கு. அதனால நீங்க பயப்படாம ஓட்டலாம். வண்டி வந்து இன்ஜின் சாதா இன்ஜின் உள்ள மெகா எக்ஸல் வண்டி. பாடி சேஸு அவுட்லுக் மட்டும்தான் மெகா எக்ஸல். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டாடா ஏஸ் இன்ஜின். இது 2018 மாடல், சிங்கிள் ஓனரு, கண்டெய்னர் கூண்டு வண்டி. நீங்கள் ஒரு பஞ்சர் கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு, இல்லை ஒரு லோக்கல் யூஸ்க்கு, இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வண்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை போடுறதுக்கு, இல்லை ஒரு ஃபுட்டு வண்டி போடுறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஃபுட் ட்ரக் போடுறதுக்கு கூட இந்த வண்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஃபுட் ட்ரக் கூண்டு மட்டும் ஃபுட் ட்ரக் ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெண்டு பக்கம் டோர் வச்சிங்கன்னா வண்டி ஃபுட் ட்ரக்கும் பக்காவாக இருக்கும். வண்டி 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரெண்டு டயருமே ரன்னிங் பட்டனு MRF போட்டிருக்கு. பேக்ல வந்து டயர் வந்து ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி நீங்க வெறும் ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வாங்க, இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.20 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, நெகோஷியேட் பண்ணி எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ கம்மி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஜென்ரல் சர்வீஸ்லாம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, மாறன் கார்ஸ்ல நீங்க எந்த வண்டி எடுத்தாலுமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்களே பண்ணி வச்சிருவோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு ஜென்ரல் சர்வீஸுமே பண்ணாம நீங்க அப்படியே வண்டி ஓட்டலாம். வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா Tata Ace Gold face lift model 2023 model இது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கீர் டிரான்ஸ்மிஷன் வரும். ரிவர்ஸோட சேர்த்து 6 கீர் டிரான்ஸ்மிஷன் இருக்க வண்டி இது. பிக்கப்பு சூப்பரா இருக்கும். மெகாவோட ஒரு மெகா ஈக்குவலான ஒரு பவர், ஆனா ஒரு டாடா ஏஸ் இன்ஜின்ல உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த வண்டி. பிக்கப்பும் சரி மைலேஜும் சரி பக்காவா இருக்கும். மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா 18, 19 தாராளமா வண்டி இந்த வண்டி கொடுக்கும். இந்த வண்டிக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட 6 மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸ்ல ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 5.40 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க. 4 கீர் வண்டிக்கும் 5 கீர் வண்டிக்கும் ஸ்லைட்டா ரேட் டிஃபரன்ஸ் இருக்கும். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 4 கீர் வண்டியோட பிக்கப் அதிகமா இருக்கும், பேலோடு அதிகம். அதனால இது வந்து உங்களுக்கு ரேட் டிஃபரன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம் 4 கீர் வண்டியோட. ஆனா நீங்க வந்து லோடு அதிகமா ஏத்துறேன், பிக்கப் வேணும், எனக்கு பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பெஸ்டா இருக்கும். கண்டெய்னர் கூண்டு வந்து பாத்தீங்கன்னா பக்காவான கூண்டு, சைட்ல ஒரு டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இப்போ ஒரு கொரியர் பர்பஸ்க்கு எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். கொரியர் ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு சைட்ல ஒரு டோர் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே பெஸ்டா இருக்கும். கொரியர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி பெஸ்டா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 டயருமே இன்னமும் ஷோரூம் டயர்ல தாங்க இருக்கு. இந்த வண்டி வெறும் 7000 சில்லறை தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி நேம்ல இருக்கு வண்டி. இந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வண்டி சேல் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வண்டி சேல்ஸுக்கு வந்தது. அதுல வந்து ஒரு 5 வண்டி நம்ம கிட்ட வந்தது. 5 வண்டியில 4 வண்டி வித்துட்டோம். இந்த ஒரு வண்டி தாங்க இருக்கு. வந்து பாருங்க, லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி, வெறும் 7000 கிலோமீட்டர், 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி நீங்க வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுத்துட்டு போகலாம். வெறும் 10,000 ரூபாய் கட்டி 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெட்ரோல் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். கூண்டுல நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்ல பெட்ரோல் வண்டி ஓப்பன் பாடி வண்டிலாம் பாத்தீங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த கூண்டு வண்டி மட்டும்தான் இருக்கு. வந்து பாருங்க, ஓப்பன் பாடியில இன்னொரு வண்டி 2022 லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த வண்டி வரும். இப்போதைக்கு இந்த வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், பெட்ரோல் வேரியன்ட்டு. வண்டி வந்து இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டிக்கும் டீசல் வண்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், பிக்கப்பு எல்லாமே பக்காவாக இருக்கும். பேலோடு பார்த்தீங்கன்னா டீசல் வண்டிக்கு என்ன பேலோடோ அதுக்கு ஈக்குவலாக தான் இதுவும் இருக்கும். ஆனால் டீசல் வண்டியில் ஏற்றுற அளவுக்கு இதுலேயும் லோடு ஏற்றலாம். கிட்டத்தட்ட 1 டன் வரைக்கும் லோடு ஏற்றினாலும் வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டி, கண்டெய்னர் கூண்டு, 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து வாழைக்காய் பட்டன் ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பெட்ரோல் வண்டி ஒரு கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, லோக்கல் யூஸுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. டீசல் வண்டியை விட பெட்ரோல் வண்டி மெயின்டெனன்ஸ் கம்மி. இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாடலில் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் 1 லட்ச ரூபா பெட்ரோல் வண்டி ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2021 மாடலு, சிங்கிள் ஓனர், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ், 6 மாதம் இன்ஜின் வாரண்டி. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டிக்கு நாம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.50 கோட் பண்றோம். டைரக்டா வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி பெஸ்டா ஒரு பிரைஸ்ல முடிச்சு தரலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலுமே ஒரு 30,000 ரூபாய் கையில கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நீங்க லோன் பண்ணிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் 2022 மாடலு. இந்த வண்டிக்கு 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு MRF பேக்ல வந்து ஹெவி டயர் வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல வந்து ரன்னிங் டயர் போட்டிருக்கு. இந்த வண்டி இப்போ அரைத்தொட்டியில இருக்கு. உங்களுக்கு இதே கண்டிஷன்ல வேணும்னாலும் பண்ணி கொடுத்துடலாம். இல்ல இந்த வண்டிக்கு பாடி கட்டணும்னாலும் நம்ம ஸ்டைல்ல பக்காவா பாடி கட்டி தெளிவா வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பாடி கட்டி இந்த வண்டிக்கு 4.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க. 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட 4.80 நம்ம கோட் பண்றோம். பாடி கட்டி கொடுத்து இந்த ரேட்டு சொல்றேன். இல்லை எனக்கு பாடி தேவையில்ல, கம்பெனி தொட்டிலே கொடுங்கன்னா நீங்க வாங்க, நெகோஷியேட் பண்ணி தரேன். ஒரு 30,000 ரூபாய் கம்மி பண்ணி தரேன். அது இல்லாமல் நெகோசியேஷனும் இருக்கு, வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நீங்க எவ்வளவு முன்பணம் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதுங்க. 10,000 ரூபாய் கட்டுங்க. 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் காசுல தரமான ஒரு டாடா ஏஸ் எடுத்துட்டு போங்க. வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். மாறன் கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2022 மாடல். இது வண்டி இப்போதாங்க பெயிண்ட் ஷெட்ல இருந்து வந்திருக்கு. இன்னும் ஆர்டிஸ்ட் ஒர்க் எதுவுமே பண்ணல.
பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. வந்து பாருங்க. 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டியை நீங்கள் 4.80க்கு நாங்கள் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். 4.80 சொல்கிறோன்னா நீங்கள் டேரெக்டாக வாங்க, பேசுங்க. பேசி நான் என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுதோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். வாரண்டியோட எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வாரண்டி சர்வீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டில் காம்ப்ரமைஸ் கிடையாது. நம்ம வாரண்டியோட கொடுக்குறோம். பொருள் தரமாக இருக்கும். நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வண்டி எடுத்ததுலேருந்து நீங்கள் டெலிவரி எடுத்ததுலேருந்து 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்கேனிங்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபால்ட்டு கொட்டினா நீங்கள் லோக்கல் மெக்கானிக் கிட்ட போயிட்டு ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு 500 1000 நீட்டு செலவு பண்ணவே தேவை கிடையாது. 6 மாதத்துக்கு நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தரேன். இது என்னால் லைஃப் டைமும் ஃப்ரீயாக பண்ணி தர முடியும். எதுக்காக நான் வந்து ஸ்கேனிங் வந்து 6 மாதத்துக்கு சொல்கிறேன்னா, நாளாக நாளாக கஸ்டமர் பேஸ் அதிகமாயினே போகுது. அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கேன் பண்ணினே இருந்தோம்னா இங்கே வேலை பார்க்க முடியாது. அதுக்காக தான் ஸ்கேனிங் டைம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு நம்ம வச்சுருக்கோம். வாரண்டி உங்களுக்கு 6 மாதம் வந்துடும். வந்து பாருங்க. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் வரப்போகுது. தண்ணி கேன் போடுற பிஸ்னஸ்லாம் டாப்பாக போகும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு வண்டி ரொம்பவே டிமாண்டாக இருக்கும். அந்த டைமில் ரேட்லாம் வந்து கொஞ்சம் பீக்கில் ஏறிடும். இன்னைக்கு ரேட்டை விட அன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் சேர்த்தே விற்கும். நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வண்டியாக பார்த்து எடுத்து வச்சிருக்கிறது உங்களுக்கு நல்லது. வந்து பாருங்க, வாங்க. சம்மர் டைம்ல வண்டி வந்து ரொம்பவே டிமாண்ட் ஆக போகுது. வந்து பாருங்க. வண்டி நல்ல வண்டி. நம்ம மாறன் கார்ஸ்ல எடுத்தீங்கன்னா 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி 2017 மாடல். இது மெகா எக்ஸல். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்கும். வண்டி ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டி. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம் நம்ம மாறன் கார்ஸுக்கு. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் சர்வீஸு சொல்லவே தேவையில்ல. நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் சர்வீஸ்க்காக ஒரு 100 ரூபாய் கூட செலவே பண்ண தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணி வச்சிருவோம். டேரெக்டாக வாங்க, வண்டி பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரேட்டு முன்ன பின்ன பேசி முடிச்சு தரேன். நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. ஆனால் வண்டி வந்து தெளிவாக இருக்கும். ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணிடுறதுனால நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த செலவும் பண்ணுற மாதிரி இருக்காது. மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க, எந்த ஒரு செலவுமே இல்லாமல் வண்டி ஓட்டுங்க. நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததுன்னா 4 பேருக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க, அது போதும்.